திருச்சி ஸ்ரீரங்கம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர் சிவக்குமாருக்கு அரிவாள் வெட்டு ஏற்பட்டிருக்கிறது. மாணவர்களுக்கு இடையிலான மோதலை தடுக்க சென்றபோது வெட்டுப்பட்டிருக்கிறார். விவரங்களோடு செய்தியாளர் விஜயகோபால் இணைகிறார். விஜயகோபால், எதனால பிரச்சனை ஏற்பட்டது? இப்போ ஆசிரியர் எப்படி இருக்காங்க? விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், திருச்சி ஸ்ரீரங்கத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளி என்பது ஒரு நூற்றாண்டுகள் பழமையான ஒரு பள்ளியாக இருக்கிறது. இந்த பள்ளியில் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போட்ட பிரச்சனை காரணமாக இரண்டு மாணவர்கள் ஏற்பட்ட தகராறு என்பது அருவாள் வெட்டில் முடிந்த சம்பவம் என்பது மிகப்பெரிய அதிர்ச்சி அலையை திருச்சி மாநகரம் முழுவதும் ஏற்படுத்தியிருக்கிறது. திருச்சி அரசு மேன்க அரசு ஸ்ரீரங்கம் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி பள்ளியில் பிளஸ் டூ படிக்கின்ற இரண்டு மாணவர்களுக்கு இடையே இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போடுவது தொடர்பாக தகராறு ஏற்பட்டிருக்கிறது. இந்த தகராறு என்பது படிப்படியாக முற்றி இன்று மதியமானது மதிய இடைவேளை அன்று இரண்டு மாணவர்களும் ஒருவருக்கு ஒருவர் அடித்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு மாணவர் மற்ற மாணவரை சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. அதையடுத்து அந்த மாணவர் பள்ளியை விட்டு வெளியேறி வீட்டுக்கு சென்று நேரடியாக ஒரு அருவாளை கையில் எடுத்துக்கொண்டு வந்து அவர் நேரடியாக அந்த அடித்த மாணவரை அருவாள் வெட்டியிருக்கிறார். இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த பள்ளியுடைய ஆசிரியர் சிவகுமார் என்பவர் அதை தடுத்திருக்கிறார். அப்ப தடுத்த பொழுது தடுத்த அந்த ஆசிரியருக்கு தலையில் வெட்டும், அந்த மாணவருக்கு கையில் வெட்டும் எழுந்திருக்கிறது. அதை அடுத்து இந்த மாணவரின் கை வந்து பலத்த காயம்பட்டிருப்பதால் அவர் திருச்சி மகாத்மா காந்தி நினைவு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார். அந்த தலையில் காயம்பட்ட ஆசிரியர் ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவமானது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் மாணவருக்குடைய மிகப்பெரிய மோதல் எதுவும் ஏற்படாத வண்ணம் அந்த பகுதியில் போலீசாரும் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த சம்பவம் குறித்து ஸ்ரீரங்கம் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விஜயகோபால்.